அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அமாவாசை, தை அமாவாசை. இருபத்தி எட்டாம் தேதி போதாயன அமாவாசை, இருபத்தி ஒன்பதாம் தேதி போதாயனம் நீங்களாக மற்றவர்களுக்கு அமாவாசை. யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருப்யோ நம. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யः தத் குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாதிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோந்தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவருத்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகர மாசே கிருஷ்ண பக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ சௌமியவாசர. அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம் சுமார் ஒரு எட்டு மணி வரியந்தம் உள்ளது. அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரம். அதனால் எட்டு மணிக்கு முன்பாக செய்பவர்கள் உத்திராடம் என்றும், அதற்கு பிற்பாடு செய்பவர்கள் ஸ்ரவண நட்சத்திரம் என்றும் சொல்லிக்கொள்ள வேண்டும். உத்தராஷாட நட்சத்திர அல்லது ஸ்ரவண நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ரானாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ரானாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தரிசஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். பூர்ணமான தர்ப்பணத்தை இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இணைத்துள்ளேன். அதையும் உபயோகப்படுத்திக்குமாறு பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.